பிரியமானவர்களே, He forgives us, He restores us and He changes our identity. இந்த மாதிரி ஒரு ஒரு ந- அருமையான ஒரு வாழ்க்கையை நமக்கும் ஆண்டவர் செய்கின்றவராயிருக்கிறார். அவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் என்னிடத்திலே வா என்று அழைக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஜெகரியா மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, அவன் சிரசின் மேல் சுத்தமான பாகையை வைப்பார்களாக என்றார். அப்பொழுது சுத்தமான பாகையை அவன் சிரசின் மேல் வைத்து அவனுக்கு வஸ்திரங்களை தரிப்பித்தார்கள். கர்த்தருடைய தூதன் அங்கே நின்றார். பாருங்க, யோசுவா வந்து நிற்கின்ற காட்சி அது. யோசுவா வந்து நிற்கும் பொழுது is wearing filthy garments. ஆங்கிலத்திலே பார்க்கும்போது ரிமூவ் those filthy garments என்று சொல்லப்படுகின்றது. இந்த filthy கார்மெண்ட்ஸ்னா அழுக்கான கந்தையான வஸ்திரங்கள். அது பாவத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும், இல்ல சாபத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த அந்த வஸ்திரங்கள் it is filthy, அழுக்கான, அழுக்கு நிறைந்ததாக, பாவம் நிறைந்ததாக கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாக நாம வந்து நிற்கும் பொழுது God not only forgives us but restores us. அழகுபடுத்துகின்ற ஆண்டவர் திரும்பவும் எனக்கு அந்த இளைய குமாரன் புத்தி தெளிந்த பிறகு ஓடி வந்து நிற்கும் பொழுது அந்த அப்பா செய்கின்ற முதலாவது காரியம் முத்தமிடுகின்றார். அவன் அழுக்கா இருக்கானே அப்படின்னு பார்க்கல, கட்டி அரவணைத்து முத்தம் கொடுக்கிறார். நானா இருந்தானா என்ன சொல்லியிருப்பேன்னா, டேய் போதும், முதல்ல போய் குளிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு நாம அப்படிதான் பேசுவோம். ஆனா அங்கே ஆண்டவர் சொல்லி செய்கின்ற காரியம், பிதாவானவர் செய்கின்ற காரியம், ஆண்டவர் கட்டி தழுவி நமக்கு ஒரு விடுதலையை கொடுக்கின்றார், அரவணைப்பை கொடுக்கின்றார், தைரியத்தை கொடுக்கின்றார். அங்கே கட்டளையிடுகின்றார், அந்த வஸ்திரத்தை மாற்றுங்கள், அவனுக்கு இனி அடையாளம் அந்த ப- பழையான அழுக்கான வஸ்திரம் அல்ல, அந்த வஸ்திரம் அவனுக்கு வந்து இனி புதிய அடையாளத்தை நான் தரப்போகின்றேன் என்று சொல்லி அங்கே வஸ்திரத்தை மாற்றுகின்றார். அவன் சிரசின் மேல் சுத்தமான பாகையை வைப்பார்களாக என்றார். அவங்க அப்படி செஞ்சதுமே அவனுக்கு வஸ்திரங்களை தரிப்பித்தார்கள் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, He forgives us, He restores us and He changes our identity. இந்த மாதிரி ஒரு ஒரு ந- அருமையான ஒரு வாழ்க்கையை நமக்கும் ஆண்டவர் செய்கின்றவராயிருக்கிறார். அவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் என்னிடத்திலே வா என்று அழைக்கின்றார். அவரிடத்திலே நாம் வரும்பொழுது அவர் சுத்த வஸ்திரங்களினாலே நம்மை அலங்கரித்து அழகு பார்க்கின்ற தேவன் நமக்கு இருக்கின்றார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க இன்றைக்கு அழுக்கான ஒரு ஃபில்த்தி கார்மெண்ட்ஸை நாங்க உடுத்திட்டு இருக்கலாம் கர்த்தாவே. ஆனா நீங்க எங்களை தெரிந்து கொண்ட பிறகு கர்த்தாவே, அந்த அழுக்கான கந்தையான ஆண்டவரே எங்களுக்கான அ- அடையாளத்தை மாற்றி ஆண்டவரே எங்களுக்கு அலங்காரம் பொருள் அலங்காரமாய் அலங்கரித்து அழகு பார்க்கின்ற தேவன் இருக்கிறபடினாலே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.